ததக்கா புதக்கான்னு படித்தா நீ கிரைண்டர் அரைக்கிறேன்னு என்னை கிண்டல் பண்ணுவ. சாப்பிடும்போது நீங்கள்லாம் பேசுனதை அப்படியே மனசில் நினச்சிட்டு இவங்க உங்களுக்கு இந்த பதில் சொன்னோம் அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்துக்கிட்டே கொஞ்சம் சாப்பிடுவேனே. மூச்சு ஆல்ரெடி எனக்கு நேற்று நைட்லேருந்து கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது. அது வீசிங் ப்ராப்ளம் இல்லை, எனக்கு அந்த வியாதியெல்லாம் கிடையாது, உடனே சொல்லிடாதீங்க, அதெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து கப்புன்னு ஒரு ரெண்டு செகண்டாக ரெண்டு நிமிஷம் ஜன்னல் கதவை சாத்திட்டா எனக்கு அந்த அறைக்குள்ளார இருக்கிற காற்றுகளை சுவாசிச்சுட்டு இருக்க முடியும். அதுக்கு மேலே வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவேன். அந்த மாதிரி ஒன்று இருக்குது எனக்கு. அதனால் வந்து மூச்சு விடாமல் பேச இப்பப்போ ட்ரைனிங் எடுத்துக்கிறேன் இல்லையா, அதில் அந்த கேப்பில் வேற சாப்பாடும் சாப்பிட்டுக்கிட்டே பேசணுன்னா சத்தியமாக முடியாதுனே. தங்கச்சி பாவம் இல்லையா, I am very பாவம். இந்த மாதிரி எப்பவும் நான் சிரிச்சதில்ல பானுமா. மிக்க நன்றி அண்ணா. இன்னைக்கு உங்களுக்கோசரமே இவ்வளோ தூரம் நான் ஃபன்னாக பேசியிருக்கேன்னு நான் நம்புகிறேண்ணா. ஓகே, ஃபாத்திமா சிஸ்டர் சிரிச்சிட்டாங்க. ஃபாத்திமா சிஸ்டர் சும்மாவே நான் மற்றவங்க யாராவது இங்கிலீஷ் பேசும்போது சிரிச்சா பேசினாலே அவங்க பாட்டுக்கு சிரிப்பாங்க, நீ பேசுகிற இங்கிலீஷை பார்த்து நான் சிரிக்கிறேன்ட்டு. இன்னைக்கு அவங்களே இங்கிலீஷில் போட்டு என்ன பேசியிருக்காங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. குட் நைட் சொல்லியிருக்கிறது மட்டும் எனக்கு தெளிவாக தெரியுது. ஆனால் வந்து ஓகே சிஸ்டர், நீங்கள் happy, Fathima sister happy, Banu happy, Bilal bhai happy, Naveen happy, அப்புறம் யார் ஹாப்பி, நாராயணன் நாராயணா ஹாப்பி. ஓகே, யாரும் மெசேஜ் போட வேணாம், போயிட்டு வரேன். எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நாலரை அஞ்சு மணிக்குள்ளார நம்ம வந்து நேர நேரலை செய்வோம் கண்டிப்பாக. இப்போ தம்ப்லைன் செட் பண்ணிட்டு பண்ணுறேன். அஞ்சு மணிக்கு என்னை பார்க்கணுன்னா நம்ம லைவுக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா அந்த சைலண்ட்டாக இப்போ லாஸ்ட் மினிட் கூட சொல்கிறேன், சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க நம்ம சேனல் பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த செகண்ட் கூட நீங்கள் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக நான் கட் பண்ண போகும்போது கூட நீங்கள் எனக்கு ஒரு லை லைக் போட்டு என்னை கௌரவிக்கலாம். ஓகேவா? ஓகே, நாளைக்கு அஞ்சு அஞ்சு மணிக்கு வராங்க சம்திங், அஞ்சு மணி ஈவினிங் அஞ்சு மணிக்கு வந்து லைவ் வந்துடுவேன். வந்துருங்க எல்லாருமே. மறுபடியும் மீண்டும் இரவு பத்து டு பதினோரு மணிக்குள்ளார லைவ் வந்துடுவேன். எல்லாரும் வந்து தவறாமல் நம்ம லைவ்ல வந்து சந்தோஷமாக நம்ம லைவ் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேவா? ஹாப்பி, பாய் பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நவீன், வணக்கம்.